கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் முப்பத்தி மூன்றாம் சங்கீதம், அதில் இருபத்தி ஓராம் வசனம். சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று. அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களி கூறும். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, அவருக்குள் களி கூறுவதற்காக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவருக்குள் களி கூறுவதுன்னா என்ன? அவருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது. அவருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதுன்னா என்ன? நீங்க அவருக்குள் இருப்பது, அவர் உங்களுக்குள் இருப்பது. அப்ப இரண்டு பக்கமும் ஒன்றாக இருக்கும்போது மகிழ்ச்சி உண்டாகும். இல்லை நீங்க அவரை விட்டு தள்ளி தள்ளி போக போக பிரச்சனைகள் தான், உங்களுக்கு சண்டைகள் தான், தாபம், மனஸ்தாபங்கள் தான். அப்ப நம்ம அவருக்குள்ள இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அந்த சங்கீதம் நமக்கு சொல் சொல்கிறது, அவரை நம்பியிருக்கிறபடியினால். அதான் பாருங்க, அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியினால். அப்ப நம்ம நம்பி இருக்கிறபடியால், அப்ப நம்ம வந்து அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதான் உண்மை. நம்பி இருக்கிறபடியால் அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அப்படி நம்பிக்கை வைத்திருக்கும் போது என்ன ஆகுமா, நம்முடைய இருதயம் அவருக்குள் களி கூறும். அப்ப அந்த மகிழ்ச்சி எங்கிருந்து வரும்னா உங்களால் கிடையாது. உங்களால் வர்ற மகிழ்ச்சி எல்லாம் உலகத்தில் உண்டாகிற மகிழ்ச்சி, அது நிரந்தரமான மகிழ்ச்சி கிடையாது. கர்த்தர் கொடுக்கும் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி, கர்த்தர் கொடுக்கும் மன அமைதி, அதுல இருந்தோம்னா இதுல சொல்லப்படுகிறது போல அவருக்குள் நம்ம களி கூறுவோம். மகிழ்ந்து களி கூறுவதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப என்ன என்ன பண் பண்ணணும்னா நம்ம தேவனை தேடிக்கொண்டே இருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எல்லா நேரத்திலையும் தேவனை தேடிக்கொண்டே இருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நிறைய நேரங்கள் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி காலையில தேவனை தேடுகிறோம், நைட்டு தேவனை தேடுகிறோம். இடைப்பட்ட நேரத்துல நம்ம அவரை மறந்து விடுகிறோம். முழு உதயத்திலும் முழு ஆத்மாவோடும் அவரை தேடி கண்டடைவதற்காக கர்த்தர் நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம்ம பக்கத்திலே இருக்கிறார். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா தேட வேண்டும் தேவனை, முழு இருதயத்தோடு தேவனை தேட வேண்டும். ஆண்டவரே, நீர் எங்களுக்குள் இருப்பதை, நீர் என்னுடன் இருப்பதை நான் உணர வேண்டும் ஆண்டவரேன்னு தேவனை நோக்கி நம்ம விண்ணப்பம் செய்யும் போது தேவன் வெளிப்படுவார். தேவன் வெளிப்படும் போது என்ன ஆகும்? அவருக்குள் மகிழ்ந்து களி கூறுவோம். நம்ம நம்மளுடைய மகிழ்ச்சி கர்த்தருக்குள் தான் இருக்கிறது. உலகத்துல மகிழ்ச்சி உண்டு இல்லைன்னு இல்லை, ஆனா அதெல்லாம் நிரந்தரமானது கிடையாது. அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அப்புறம் திருப்பி அது போயிடும். அப்புறம் நம்ம மனஸ்தாபத்தை தான் உட்காந்துருப்போம், ஒரு மாதிரி சோர்வாகி போயிடுவோம் நம்ம. ஆனா தேவன் கொடுக்கும் மன மகிழ்ச்சி வந்து நம்மளை கடைசி மரண பரியந்தம் அது நம்மளுடைய தங்கி இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ண வேண்டும்? தேவனை நம்பியிருக்க வேண்டும். ஆனால் தான் அந்த வசனம் சங்கீதக்காரர் ரொம்ப அழகா சொல்றாரு, அவருடைய பரிசுத்த நாமத்தை நான் நம்பியிருக்கிறபடியால் நம்முடைய இருதயம். அப்ப பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியால் தான் நீங்க நம்பியிருக்கிறீங்களா? முழு இருதயத்தோட தேவனை நம்புறீங்களா? இல்ல ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு போராட்டம் வரும்போது தேவனை தேடுறோமா? இல்லை அந்த போராட்டம்லாம் முடிந்ததுக்கப்புறம் இந்த காரியங்கள் தேவன்கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்ட காரியங்கள்லாம் நம்ம பெற்றுக்கொண்டதுக்கப்புறம் தேவனை விட்டு விடுகிறோமா?
அப்படி இருக்கக்கூடாது. இடைவிடாமல் இடைவிடாமல் நம்ம தேவனை தேட வேண்டும். இடைவிடாமல் தேவனுடன் நம்ம இடைப்பட வேண்டும். அப்படி இடைப்படும் பொழுது அவர் கொடுக்குற மகிழ்ச்சி, அவர் கொடுக்குற மகிழ்ச்சி நம்ம இருதயத்தை நிரப்பும். தேவன் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க ஆவல் உள்ளவராக இருக்கிறார். ஆனால் நம்ம வந்து நிறைய நேரத்தில் நம்ம விட்டு விடுகிறோம். அதை நம்ம விட்டு விடுவதனால தான் நம்ம எடுத்து நிறைய போராட்டங்கள். அப்போ நாம் இடைவிடாமல் தேவனை தேடுவதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ தேடுகிற எவனும் தேடுகிற எவனும் தேவனை கண்டடைவோம், கண்டடைவான் பைபிளில் படிக்கிறோம். நம்ம கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் பைபிளில் படிக்கிறோம். அப்போ தேவனை நம்பி இருக்கும் பொழுது அவர் கொடுக்கும் மன மகிழ்ச்சியால் அவர் கொடுக்கும் மன மகிழ்ச்சியால் நம்ம களி கூறுவோம். இதுதான் நம்மளோட படைப்பின் ரகசியம். நம்ம வந்து போராடி கொண்டிருப்பதும் நம்ம மன வருத்தத்துடன் இருப்பது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். நம்ம எப்பொழுதும் அவருக்குள் களி கூறுவதற்காக கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளே, நாம் அவருக்குள் களி கூறுவோம். அதுதான் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, நாங்கள் உம்மையை நம்பியிருக்கிறபடியால் எங்களுடைய இருதயம் உமக்குள் களி கூறும் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, நாங்கள் இடைவிடாமல் உம்மையை நம்பி உம்மையை பற்றி கொண்டு நீர் தரும் மன மகிழ்ச்சி, நீர் தரும் மன அமைதியை பெற்றுக்கொண்டு களி கூற நீர் அழைத்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அழைப்பின் நோக்கத்திலே நிலைத்து நிற்க உதவி செய்யும் ஆண்டவரே. கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தகப்பனே, தங்கள் பிரச்சனைகள் போராட்டங்கள் அனைத்தும் ஒவ்வொரு பாதத்திலே சமர்ப்பித்து தகப்பனே நீர் தரும் மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு உம்மில் களி கூற உதவி செய்யும் ஆண்டவரே. எஸ் தகப்பனே, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களை ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. பரிபூர்ண விடுதலை கூறுகிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.